சின்ன திரையில் சீரியலுக்கு எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கோ அதே மாதிரி ரியாலிட்டி நிகழ்ச்சிகளுக்கும் வரவேற்பானது மக்கள்கிட்ட நல்லா கிடைக்கிது. குறிப்பாக இந்த பாடல் குறித்த நிகழ்ச்சிகளுக்கு நல்ல ஆதரவானது மக்கள்கிட்ட கிடைக்கிது. விஜய் டிவியில் சூப்பர் சிங்கர், ஜீ தமிழில் சரிகமப ஷோக்கெல்லாம் நல்லா டிஆர்பியோட ரசிகர்களை கவர்ந்து போயிட்டுருக்கு. இந்த நிலையில் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியை குறித்த ஒரு தகவல் தான் பார்த்தீங்கன்னா முன்னணி இணையதளங்களில் இப்போ வெளியாகி இருக்குது. என்ன விஷயம் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக அந்த பதிவில் நம்ம பார்ப்போம். சூப்பர் சிங்கர் பல சீசன்களை கடந்து இப்போது சீசன் 11 ஆனது ஒளிபரப்பாயிட்டிருக்கு. இதில் வார வாரம் புது புது கெஸ்டானது, அதாவது ஜட்ஜு வந்துட்டுருக்காங்க. அப்படி இந்த ஒரு வாரத்துக்காக எபிசோடுக்கு நடுவராக பார்த்தீங்கன்னா vijay antony அவர்கள் வந்திருக்காரு. அவர் போட்டியாளர் மனோ பாடின பாட்டை கேட்டு தன்னோட லைவ் கான்சர்ட்டில் பாட வாய்ப்பு தரதா சொல்லி ஸ்டேஜ்லேயே அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இதை கேட்டதுமே போட்டியாளர் மனோ பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சந்தோஷமாக ஆரம்பிச்சிட்டாரு. அது குறித்த விஷயங்களை நம்ம ப்ரொமோவில் பார்க்க முடிஞ்சுது. இந்த சூப்பர் சிங்கர் சீசன் 11 உங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர் யார், அவர் டைட்டில் ஜெயிக்க ரொம்பவுமே கரெக்டாக இருப்பார் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணுற நபரோட பேரை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாம். முடிஞ்சால் அந்த கண்டஸ்டன்ட் பற்றின ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் கவர் பண்ண முடிஞ்சாலும் நம்ம சேனலில் அது குறித்த அப்டேட் ஆனது வரும். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்துட்ருக்கேன் உங்கள் எல்லாருக்குமே பெரிய பெரிய நன்றிகள். தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. இனிமேல் நம்ம சேனலை பின்தொடரலைன்னா பின்தொடர்ந்து வச்சுக்கோங்க.